அன்பு நேயர்களே வணக்கம். நாம் இந்த பதிவிலே வருகிற வெள்ளிக்கிழமை கொண்டாட இருக்கக்கூடிய திருக்கச்சி நம்பிகள் அவருடைய அவதார தினம், அவதார ஜெயந்தி. அந்த திருக்கச்சி நம்பிகளுடைய பெருமையை நினைத்தாலே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். இப்படி ஒரு மகானா, அவர் சாதாரணமானவர் கிடையாது. ராமானுஜருக்கு ஐந்து குரு. ஆனால் அவர் எந்த குருவிடம் சென்று அவருடைய வாழ்க்கையில் மேற்கொண்டு முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்று அவர் யாரிடம் கேட்டு அவருக்கு பதில் சொன்னார் தெரியுமா? காஞ்சி வரதராஜ பெருமாளிடம் கேட்டு பதில் சொன்னார். அப்ப வரதராஜ பெருமாளிடம் பேசக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருந்தது என்று சொன்னால் அந்த மகானின் பெருமை சாதாரணமான பெருமை கிடையாது. அவருடைய திருக்கோயில் பூவிருந்தவல்லி, சென்னைக்கு பக்கத்திலே பூவிருந்தவல்லி. அந்த பூவிருந்தவல்லியிலே இருக்கிறது. இப்ப பிரம்மோற்சவம், பெரிய உற்சவம் நடக்கிறது. கைங்கரியம்தான் இறைவனிடத்திலே கொண்டு போய் சேர்க்கும் அப்படி என்கிற ஒரு விஷயத்தை இந்த உலகுக்கு எடுத்து காட்டியவர் திருக்கச்சி நம்பிகள். அவருக்கு இயற்பெயர் கஜேந்திரதாசர். அவர் என்ன கைங்கரியம் பண்ணாருன்னா, பெருமாளுக்கு திருவாலவட்டம் கைங்கரியம். இதுல பதினாறு உபசாரங்கள். நம்ம கூட பாத்தீங்கன்னா நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய கோயில் ஆழ்வார்ல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு பூஜை செய்யும் பொழுது பலவிதமான உபசாரங்களை பண்ண வேண்டும். அதிலே அந்த ஆலவட்ட கைங்கரியம் அப்படி என்கிற ஒரு கைங்கரியம் இருக்கு. அந்த கைங்கரியத்தை எல்லாம் செய்யணும். பூஜையிலே அதெல்லாம் அங்கங்கள், அல்லது மானசீகமாவது அதை செய்ய வேண்டும். அந்த கைங்கரியத்தினாலே அவருக்கு கிடைச்ச சக்தி என்ன என்று சொன்னால், பேசும் பெருமாள் அப்படி என்று சொல்லக்கூடிய வரதராஜ பெருமாளிடம் இரவு உரையாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை பெற்றார். அதாவது அச்சாவதார பெருமாளிடம் உரையாடியவர்கள் ஒரு சிலர் தான். அந்த அமைப்பு இவருக்கு கிடைத்தது. அவர் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளிடத்திலே அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வரத்தை பெற்றதினாலே அவருக்கு திருக்கச்சி நம்பிகள், கச்சி என்றால் காஞ்சிபுரத்தை குறிக்கும், திருக்கச்சி நம்பிகள் என்று பெயர். மிக அற்புதமானவர். அவருடைய பெற்றோர்கள், அந்த பெற்றோர்களுக்கு வந்து அவர் ஒரு வைசிய குலத்தில பிறந்தார், வியாபாரம் பண்ணுகின்ற ஒரு குலம். அப்போ அவர் என்ன பண்ணினார் என்று சொன்னால், தனக்கு வந்த செல்வத்தை எல்லாம் பாக்கி சகோதரர்கள் எல்லாம் அது வணிகத்திலே போட்டு அதை ஒன்றுக்கு பத்தாக பெருக்கிய பொழுது இவர் இந்த இந்த செல்வமெல்லாம் எம்பெருமானுக்கு உரியது, இந்த செல்வத்தை பயன்படுத்தி நாம் கைங்கரியம் செய்ய வேண்டும். பெரியாழ்வார் காட்டிய வழி. பெரியாழ்வாருக்கு பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று இந்திய சங்கங்கள் எடுத்து ஊத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிழியறுத்தான் அப்படின்னு சொல்லி அந்த பொற்கிழியை கொண்டு அவர் மிகப்பெரிய நந்தவனம் அமைத்து பாமாலை பூமாலை கட்டி தந்தார் என்று பார்க்கிறோம் அல்லவா? அந்த ஆழ்வார்கள் காட்டிய வழியிலே தான் இவர் நடந்தார். இவர் வந்து ஒரு அற்புதமான விஷயங்கள் பண்ணியிருக்கிறார். தேவராஜ அஷ்டகம் என்றுட்டு ஒரு அருமையான நூல் எழுதியிருக்கிறார். பிரபந்தத்துக்கு, குறிப்பாக திருமழிசை ஆழ்வானுடைய பிரபந்தத்துக்கு தனியன் தனிப்பாடல், அந்த தனிப்பாடலை இவர் செய்திருக்கிறார். அதுல திருச்சந்த விருத்தத்திலே ஒரு அருமையான தனியன் இவர் செய்தது, தருச்சந்த பொழில் தழுவு தாரணியின் துயர் தீர திருச்சந்த விருத்தம் செய் திருமழிசை பரன் வருமூர் கருச்சந்தும் காரகிலும் கமழ்கோங்கு மணனாரும் திருச்சந்தத்துடன் மருவு திருமழிசை வளம்பதியே அப்படின்னுட்டு அந்த அதுல சந்தன மரங்கள் எல்லாம் அடிச்சுக்கிட்டு வருமா. அதோட இந்த திருச்சந்த விருத்தம் என்கிற மணமிக்க பாமாலையும் கொடுக்கக்கூடிய அந்த வளமை பொருந்திய பதியேன்னு பாடுறார். அது மட்டும் கிடையாது, அந்த ஊரினுடைய பெருமையை அப்படி எப்படி சொல்றார் தெரியுமா? இந்த உலகத்தையெல்லாம் ஒரு தட்டிலேயும் திருமழிசை ஆழ்வார் பிறந்த அந்த திருமழிசை என்கிற திருத்தலத்தை ஒரு தட்டிலேயும் வைத்தால் எது பாரம் அதிகமாக இருக்கும் என்று சொன்னால் திருமழிசை ஆழ்வார் அவதாரம் செய்த அந்த ஊர் தான் அதிகமான பாரத்தோடு இருக்குமா. அத்தனை பெருமை பொருந்தியதா. ஏன்னா எல்லா பெருமாளும் அங்க ஓடி வந்துடுறாரு இல்லையா? திருமழிசை ஆழ்வார் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துல பெருமாள் வந்துட்டா பெருமாள் கிட்டத்தானே உலகமே அடங்கி இருக்கு. அப்ப அந்த ஊர் வெயிட் ஆயிடும் இல்லையா? இதை ஒரு அழகான பாடலிலே சொல்றார். உலகும் மழிசையும் உள்ளுணர்ந்து உள் உணர்ந்து தம்மில் புலவர் புகழ் கோலால் தூக்க. புலவர்கள்னா நான்முகன்னுட்டு அர்த்தம், அப்புறம் மற்ற மற்ற பெரிய முனிவர்கள் ரிஷிகள் அப்படின்னுட்டு அர்த்தம். புகழ் கோலால் தூக்க, எது புகழடைந்திருக்கிறது? ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஆள் பிறந்துட்டா அந்த ஊரின் பெயரை அவரோட சேர்த்து சொல்ற வழக்கம் இன்னைக்கு கூட இருக்குது இல்லையா? இன்னைக்கு கூட அரியக்குடி ராமானுஜ ஐயங்கார், குன்னக்குடி வைத்தியநாதன் அப்படி அந்த ஊரு ஊருக்கு ஒரு பெருமை வந்துருது இல்லையா? அதனால அந்த ஊரின் பெருமை அங்கே அது தனிப்பெருமை ஒண்ணும் கிடையாது. அதே மாதிரி நட்சத்திரத்துக்கும் தனிப்பெருமை கிடையாது. இப்ப மாசியில மிருகசீரிஷ நட்சத்திரம்னா அந்த மிருகசீரிஷ நட்சத்திரனுடைய பெருமை இந்த திருக்கச்சி நம்பிகள் அவதாரத்தினாலே வந்தது. அதே மாதிரி ஒரு ஊரினுடைய பெருமை அங்கே பிறக்கக்கூடிய மகான்களின் சிறப்பினாலே வந்தது. அப்படி இந்த திருமழிசையனுடைய சிறப்பு அங்கே பிறந்த ஆழ்வாரினாலே வந்தது. அதைத்தான் சொல்றார், புகழ்கோரால் தூக்க உலகு தன்னை வைத்தெடுத்த பக்கத்தும் உலகம் எந்த பக்கத்தில் இருக்கோ அந்த பக்கத்தை விட மாநீர் மழிசையே வைத்தெடுத்த பக்கம் வலிது. எந்த இடத்துல திருமழிசைங்கிற ஊரை வைக்கிறோமா, ஒரு ஊரு ஒரு உலகம், இந்த உலகத்தை விட பெரிதாக இந்த ஊர் இருக்கா. எவ்வளவு அழகான கற்பனை பாருங்கள். காரணம், அவரு தமிழிலே பாடல்கள் எழுதவில்லை ஆழ்வார்களைப் போல என்று சொல்லாமல் இருப்பதற்காக இந்த அற்புதமான தனியனை படைத்திருக்கின்றார். அவ்வளவு அருமையான விஷயம். இவர் இப்ப அந்த கைங்கரியத்தை தவிர வேற எதுவுமே செய்யாதவர். ஆறு வார்த்தைகள்னு கேள்விப்பட்டிருக்கார் ராமானுஜருக்கு. அகமேவ பரதத்துவம் என்னட்டு. அவருக்கு பல குழப்பங்கள் இருந்தபோது சாட்சாத் காஞ்சி வரதராஜ பெருமாள் இடத்திலே அவர் கேட்டு அந்த ஆறு விஷயத்தை சொல்றார். பெரிய நம்பிகளை குருவாக அடைய வேண்டும், மரணத்தின் பின் முக்தி இல்லையா, சரணாகதி ஒண்ணுதான் வழி, இதெல்லாம் சொல்றார் அவர். ஜீவாத்மா பரமாத்மா என்பது வேறு வேறு, இதெல்லாம் வந்து சொல்றார். அதுல பகவான் தான் அதுல பரதத்துவம். அவ்வளவு விஷயங்களையும் காட்டி கொடுக்கிறார். அவருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துருச்சு. ஒரு தடவை என்ன பண்ணாருன்னா, அவர் கைங்கரியம் பண்ணும்போது அவர் போற பாதையில ஒரு குடியானவன் நின்று கொண்டிருந்தான். அவன் இவர்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டான். என்ன கேள்வின்னா, ஐயா நான் எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த மானிட ஜென்மம் எடுத்துட்டேன், நீங்க பேசும் பெருமாளோடு பேசக்கூடியவர் அப்படின்னுட்டு கேள்விப்பட்டிருக்கிறேன், எனக்காக ஒரே ஒரு உபகாரம் பண்றீங்களா அப்படின்னு கேட்டார். உபகாரம் பண்ணணுமேன்னுட்டு என்னப்பா உபகாரம் என்னார். இல்ல, இந்த பிறவி இதோட கழிஞ்சி எனக்கு மோட்சம் கிடைக்குமான்னுட்டு பெருமாள் கிட்ட கொஞ்சம் சொல்லுங்களாம், கேட்டு சொல்லுங்களான்னார். இவர் பெருமாள் கிட்ட கேட்டார். பெருமாள் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டவுடனே அவர் சொல்லிட்டார், அந்த குடியானவனுக்கு மோட்சம் உண்டு போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டார். உடனே இவர் அடுத்த நாள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான செய்திப்பா, பெருமாள் உனக்கு மோட்சம் தரேன் தரேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு அப்படின்னுட்டு சொன்ன உடனே அவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ஏக மகிழ்ச்சி. இப்போ இவருக்கு ஒரு சந்தேகம் வந்தது, இப்போ அவருக்கு மோட்சம் தரேன்னு சொன்னா இப்போ நமக்கு மோட்சம் உண்டா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, சொந்தத்துக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா. உடனே பெருமாள் கிட்ட போய் கேட்ட உடனே அதுல சந்தேகம் இருட்டார். அதுல சந்தேகம் இருக்கு அப்படின்னுட்டார், சம்சயம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டார். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, அப்போ அந்த குடியானவன் நேரடியா வந்து வரதராஜருக்கு கைங்கரியம் பண்ணல, இருந்தாலும் அவருக்கு மோட்சம் உண்டுன்னு சொல்றார். இவர் தினசரி ஆலவட்ட கைங்கரியம் பண்றார், இவருக்கு மோட்சம் வந்து சந்தேகம் இருக்குங்கிறார். இப்ப என்ன சுவாமி எப்படின்னு கேட்டவனே சுவாமி சொன்னாராம், ஒரு வைணவனுடைய திருவடி துகளை அவன் தினமும் தரிக்கிறான், அவரை தரிசிக்கின்றான், ஒரு குருவை தரிசிக்கின்றான், குருவினுடைய திருவடி துகள் என் சென்னைக்கு மலர்ந்த பூவேன்னுட்டு அந்த திருவடி துகளை எடுத்து தினசரி சூடிக்கொள்ளுகின்றான். அதிலேயே அவன் பாவமெல்லாம் போய்விடுகிறது, அவனுக்கு மோட்சம் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. உன்னுடைய அன்பை பெற்றான், என்னுடைய அன்பை பெற்ற உன்னுடைய அன்பை பெற்றவன். ஆனால் நீ என்னுடைய அன்பை மட்டும்தான் பெற்றவன், அது போதாது. அப்படியானால் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீ ஒரு குருவுக்கு பணிவிடை செய்து அவருடைய அன்பை பெற வேண்டும், அப்பொழுதுதான் உனக்கு மோட்சம் அப்படின்னு சொன்னவொடனே இவரு ஸ்ரீரங்கம் ஓடி வந்து ஒரு குருவுக்கு பணிவிடை எல்லாம் பண்ணி அப்புறம் மோட்சம் அடைந்தார் அப்படின்னுட்டு ஒரு கதை இருக்கு. இதுன்னா ஆச்சாரிய அபிமானம் தான் ரொம்ப முக்கியம். ஒரு குருவினுடைய அருள் இருந்தால் பெருமாள் ரொம்ப எளிதாக மோட்சம் தந்து விடுவார் அப்படி என்பதை காட்டி கொடுத்தவர் தான் திருக்கச்சி நம்பிகள். அவருடைய அவதார தினத்திலே அவர் செய்த ஒரு அற்புதமான விஷயம், அவரை பாடினாலே அஷ்டமச்சனி போய்விடுங்கிறாங்க. ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, இந்த மாதிரி எந்த சனியும் நிற்காதேங்கிறாங்க. ஏன்னா அவர்கிட்டயே அந்த சனி வேலை காமிக்க வந்தது. ஆனா ஏழரை நாழிகையிலே அவரை விட்டு விலகி விட்டது. அவர் ரொம்ப இந்த தேவராஜ அஷ்டகத்துல ஒரு ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்துல அவர் சொல்றாரு, நமஸ்தே ஹஸ்தி சைலேயம் ஸ்ரீமன்னம் புஜலோசனா சரணம் துவாம் பிரபன்னோஸ்மி பிரணதார்த்தி ஹராச்சுதா. அருமையான தேவராஜ அஷ்டகத்துல எட்டு பாடல் இருக்கு. அதுல ஒரே ஒரு பாடலாவது நீங்கள் பூஜை அறையிலே அந்த திருக்கச்சி நம்பிகளை நினைத்து கொண்டு நீங்கள் செய்தால் உங்களுக்கு அவருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும்.